தூர்தர்ஷன் தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். குளிர்கால கூட்டத்தொடர் துவங்கிய நாள் முதல் அதானி பிரச்சனை, அதற்கு அடுத்தபடியாக ஒரே நாடு ஒரே தேர்தல், அது சார்ந்த விவாதம், அது சார்ந்த பிரச்சனைகளும் விமர்சனங்களும், அதற்கு அடுத்தபடியாக அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் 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 என்று சொல்லுவது ஃபேஷன் ஆகிவிட்டது என்று சொன்னதும், அதற்கு பதில் நீங்கள் கடவுளை பேர் சொன்னாவது புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதாக அந்த விஷயத்துல நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் மிகப்பெரிய அளவில் அமளியில் ஈடுபட்டது ஒரு பக்கம். இன்னொரு இடத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் தன்கர் மேல, நாடாளுமன்ற மேலவை தலைவர் மேலேயே கொண்டு வரப்பட்டது. இவைகள் எல்லாம் தான் விவாதத்தினுடைய கருப்பொருளாக மாறி இருக்கிறது. புகார், அமளி, போராட்டம், மீண்டும் முடங்கிய நாடாளுமன்றம் சார்ந்துதான் நாம் பேச இருக்கிறோம். நம்மோடு இந்த மூன்று கருத்துரையாளர்கள் பங்கெடுக்க இருக்கிறாங்க. நான் கருத்துரையாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். பத்திரிகையாளர் துரை கருணா, பத்திரிகையாளர் கே கே ஆர் ஆதித்யன், பத்திரிகையாளர் ஜெயகிருஷ்ணன். ஒரு வரவேற்றுக் கொள்கிறேன். துரை கருணா சார், நாடாளுமன்றம் துவங்கிய நாள்ல இருந்து பாக்குறீங்க, ஒவ்வொரு நாளுக்கும் அடுத்த நாள் இன்னும் கூட கொஞ்சம் வேகம் எடுக்கிறது.
சொல்லுங்க.
எதிர்கட்சிகளுடைய எதிர்ப்பு, ஆளும் கட்சியுடைய ரியாக்ஷனும் அதுக்கு சரிசமமாக இருக்கு. ஆனால் இந்த இரண்டு நாட்களும் நாடாளுமன்றத்தில் நடப்பதை எப்படி பாக்குறீங்க? இன்றைய நாள் எப்படி போச்சு?
இல்லை, கடந்த சில ஆண்டுகளாகவே பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் இரு துருவ அரசியலை கையில் எடுத்து காங்கிரஸ் ஆட்சியின் போது அந்த அவையை முடக்குவது, அமளியில் ஈடுபடுவது போன்ற செயல்களில் பாரதிய ஜனதா கட்சியும், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கட்சியாக இருக்கிற பொழுது காங்கிரஸ் கட்சி அந்த ஆட்சிக்கு எதிராக இது போன்ற ரகளையில் மிக தீவிரமான போராட்டத்தில் ஈடுபடுவது போன்ற நிலை என்பது கடந்த சில ஆண்டுகளாகவே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கடந்த மாதம் தொடங்கிய இந்த குளிர்கால கூட்டத்தொடர் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கொதி நிலையோடு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயக நாட்டில் உச்சபட்ச ஜனநாயக அமைப்பாக இருக்கிற நாடாளுமன்றத்திலே இங்கிருந்து அனுப்பப்பட்ட மக்களின் பிரதிநிதிகள் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் பதினைஞ்சு வாக்காளர்கள்.
அதில் ஒரு ஐந்து ஆறு லட்சம் வாக்குகளை பெற்று அந்த மக்களுடைய ஆதரவோடு நாடாளுமன்றத்திற்கு சென்றவர்கள் சிறிய பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ அந்த பிரச்சனைகளை மட்டுமே முன்னெடுத்து நாடாளுமன்றத்தை முடக்குவது என்பது நிச்சயமாக ஏற்க முடியாத செயலாக தான் பார்க்கிறோம். நடைபெற்று முடிந்த இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் ஒரே ஒரு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த ஒரே ஒரு மசோதா தான் தாக்கல் செய்யப்பட்டு அதுவும் கூட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு விஷயம்தான் பெரிய அளவு நடந்திருக்கு. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி அதானி தொடங்கி அம்பேத்கர் வரைக்கும் பிரச்சனைகளை கொண்டு வந்து இதை முடக்கி இருக்கிறார்கள். அவையும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
அது எம்பிக்கள் தாக்கப்பட்டது அதெல்லாம் கூட எப்படி பார்க்க?
மிக அதுதான் சொல்றேன், உச்சபட்சமான ஒரு இந்த வன்ம அரசியல்னு சொன்னேன்ல, நீங்கள் அந்த இருதுருவ அரசியல், கருத்து மோதல்கள் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான தள்ளுமுள்ளு, கைகலப்பு, அடிதடி என்பது நாடாளுமன்ற வளாகத்திலே நடப்பது என்பது உண்மையிலேயே இந்திய தேசிய ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட ஒரு மிகப்பெரிய சவாலாக தான் பார்க்கிறோம்.
இது நாடாளுமன்றத்தை முடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவா, இல்ல சில விஷயங்களை திசை திருப்புவதற்காக நடக்கக்கூடிய சம்பவங்களா?
இல்லை, இப்போ இது ரெண்டு விஷயமா பார்க்கலாம். ஒன்று, அந்த அதானி விஷயத்தை அவங்க வந்து விவாதிக்க அனுமதிக்கலை அப்படின்னு தொடர்ந்து குரல் எழுப்பி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சபை நடந்து ஒத்தி வைக்கப்படுகிறது. அப்புறம் நாள் முழுவதும் ஒத்தி வைக்கப்படுகிறது. இப்படி ஒத்தி வைக்கப்பட மீண்டும் வந்து அதே பிரச்சனையை எழுப்பணும் அப்படின்னு வைக்கிற அதை வருகிற பொழுது தான் இந்த பிடிவாதத்தன்மை கூடாது அப்படின்னு சொல்லி ஆட்சி கட்சியில் தலைவராகட்டும் அமைச்சர்களாகட்டும் அதை வலியுறுத்துறாங்க. நாடாளுமன்றத்தில் விவாதங்களின் போது வேறு வேறு விவாதங்களின் பேசுகிற பொழுது கூட காங்கிரஸ் கட்சியினர் இந்த அதானி விவகாரத்தை வலிமையாக எடுத்து வைக்கலாம். இதை மட்டுமே ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்து இதை மையப்பாக
ஆனா அதானி விவகாரம் தாண்டி, அதானி விவகாரத்திற்கு எதிர்கட்சிகள் எடுக்கக்கூடிய அந்த வேகத்தை தாண்டி அம்பேத்கர் விவகாரம் தான் மிகப்பெரிய அளவுல பிரதானப்படுத்தப்பட்டிருக்கிறது.
இல்லை. இப்போ அதாவது இப்போ மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் கூட ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். என்னை கடவுளாக கொண்டாடி நீங்கள் வழிபடுவதை விடவும் என்னை கருவியாக பயன்படுத்தி முன்னேற பாருங்க அப்படின்னு தலித் சமுதாய மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தார். அம்பேத்கரை இவர்கள் இப்போ கருவியாக பயன்படுத்தி தொடங்கிவிட்டார்கள். அமித்ஷா அவரை கடவுளுக்கு இணையாக பேசுகிற மாதிரியான ஒரு தொனி இருந்தது. நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றதை விடவும் கடவுளின் பெயரை சொன்னால் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது அது கடந்து போகக்கூடிய கருத்தாக தான் நான் பார்க்குறேன். அம்பேத்கரை மலினப்படுத்துவதற்காக விஷயமா இல்லை. ஒரு விஷயத்தை முன்னெடுத்து ஒரு பேசுகிற பொழுது ஒரு இது மாதிரியான விஷயத்தை விடவும் இந்த விஷயத்தை நீங்கள் சொல்கிற போது உங்களுக்கு ஒரு கிடைக்கும் அப்படிங்கிறது. ஆனால் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற வளாகத்தில் இந்த அமித்ஷாவுடைய இந்த கருத்து என்பது அங்கு பதிவாகிற பொழுது அவருக்கு அவமரியாதை ஏற்படும், அம்பேத்கர் அவர்களுக்கு அவமரியாதை ஏற்படும் என்று காங்கிரஸ் தலைவர்களும் காங்கிரஸ் பிரமுகர்களும் அதை தாழ்ந்த இண்டி கூட்டணியினுடைய அனைவருமே கருதி இந்த போராட்டத்தை எடுத்திருக்கிறாங்க.
சரி சரி,
இதை இதையெல்லாம் தாண்டி ஜனநாயக ரீதியில் எந்த ஒரு பிரச்சனைக்கும் விவாதித்து முடிவெடுக்கக்கூடிய அந்த அவையில் இது போன்ற ரகளையில் ஈடுபடுவது என்பதை மக்கள் ரசிக்க மாட்டார்கள்.
மக்கள் மாற்ற வேண்டும், உறுப்பினர்கள் மாற்ற வேண்டும். ஆதித்யன் சார், நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றது ஃபேஷன் ஆயிடுச்சு, அதுக்கு பதில் கடவுளை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பேர் சொல்லலாம் அப்படின்னு சொன்னது, அதுக்கு முன்பின் இருக்க கருத்துக்களை சேர்த்து பாருங்கள் அப்படின்னு பாஜக சொல்லி அதற்கு ஒரு முடிவு வச்சுட்டாங்க. ஆனால் அதற்காக இந்த பிரச்சனையா, அல்லது மோடி அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாங்க, அம்பேத்கரை இரண்டு முறை வெற்றி பெற விடாமல் அதற்காக காங்கிரஸ் பிரச்சாரம் செய்தது, நேருவே டைரக்டா பிரச்சாரம் செய்தார் அப்படிங்கிற குற்றச்சாட்டும், பாரத் ரத்னா கொடுக்காமல் அவருக்கு காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, புகழை ஏற்படுத்தவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு, மூன்றாவதாக அவருடைய புகைப்படத்தை கூட நாடாளுமன்றத்தில் வைப்பதற்கு அனுமதிக்கவில்லை காங்கிரஸ், இதை திசை மாற்றுவதற்கு காங்கிரஸ் இந்த யுத்தியம் மேற்கொண்டிருக்காங்களா?
இல்ல, இப்போ அம்பேத்கர் பிரச்சனையை வந்து அதானி பிரச்சனையை ஆரம்பித்து அம்பேத்கரா மாறி கடைசியில கடைசியில அடிதடியில வந்து முடிஞ்சு கொலை முயற்சி வழக்குல வந்து முடிஞ்சிருக்கு இந்த பிரச்சனை. இந்த இந்த பாராளுமன்றம் பதினாலு நாள் முடக்கிட்டாங்க. இதுல அம்பேத்கரை பத்தி இப்ப அவங்க இந்த சினிமா டான்ஸ்ல நீங்க பார்த்துருப்பீங்க, ப்ராப்பர்ட்டி ரவுண்டுன்னு ஒன்று வைப்பாங்க. அதை கையில ஏதாவது பொருளை வச்சுக்கிட்டு அவங்க பண்ணுவாங்க. இந்த இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரஸ்காரங்க வந்து எதிர்கட்சிகள் வந்து அந்த அம்பேத்கர் படம், அந்த பேக்கில் இதை ஏதாவது ஒன்று வச்சுட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அம்பேத்கரை பத்தி அவரு இவங்க பேசும்போது அவர் வந்து பழைய கதைக்கு போறாரு, நேரு பீரியட்ல நடந்ததுல போறாரு. நேரு பீரியட்ல நடக்காத சுட்டி காட்டும்போது காங்கிரஸ்காரங்களை விட ராகுல் காந்திய ஃபேமிலியை வந்து அவங்களுக்கு அட்டாக் பண்ணும்போது அது வந்து வேறு விதமாக அதை வந்து அவங்க மறைக்கிற, அதை தடுக்க பாக்குறாங்க. அந்த விமர்சனம் வருவதை அவங்க தடுக்க பாக்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து அம்பேத்கர் மத்தியில வந்து உலக இந்தியா முழுவதும் ஒரு ஒரு பட்டியலின மக்கள் மட்டும் இல்லாம ஒரு அவருடைய பெயரை பயன்படுத்தி பெரிய அளவில் அரசியல் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுல வந்து குளிர் எல்லாருமே குளிர்காய நினைக்கிறாங்க. அந்த வகையில
அப்போ அமித்ஷா சொன்னதை தாண்டியும் ஆதித்யன் சார் சொன்னதை இப்படி புரிஞ்சுக்கலாம், அமித்ஷா சொன்னதுக்காக போராட்டம் அல்ல, மோடி அவர்கள் நேரு அம்பேத்கர் இடையிலான அந்த கான்ஃபிளிக்ட் அதை சொன்னதுதான் பிரச்சனையா பூதாகரமா எடுத்திருக்கு, அதை மறைக்கிறதுக்கு தான்ங்கிறீங்க.
ஆமா, அது அது மட்டும் இல்லாம முதல் ஒரு வாரம் வந்து முடிஞ்சு போச்சு, எல்லாம் அமளியா போயிட்டு. அதுக்கு பிறகு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தும் போது என்ன முடிவு பண்ணாங்கன்னா, போராட்டத்தை வெளியே வச்சுக்கிடுங்க, உள்ள எதுவும் பண்ண வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனா வெளியே வந்து பண்ணும்போது பிஜேபி இவங்க உள்ள போறதையும் பிஜேபிக்கு தடுக்கும் போதும் அது கைகலப்பாகி பெரிய பிரச்சனை ஆகி இருக்குது. இப்போ இந்த பதினாலு நாள் முடக்கத்துல சசி தரூர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம வந்து வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, மணிப்பூர், தம்பல், இப்படி எவ்வளவு பிரச்சனை விவாதிக்க நினைச்சோம். ஆனா கடைசியில ஒண்ணுமே விவாதிக்க இப்படி ஆகி போச்சு. அப்போ நம்ம மக்களுக்கு என்ன சொல்ல போறோம்னு சொல்லி கேட்டிருக்காரு அவர். அதே நிலைமை தான். அதை அதான் பல நாள் பண்றாங்களோ இல்லையா, அதை வேறு விதமா பண்ணி பண்ணிருக்கலாம் உள்ள வந்து. இன்னொன்னு பிஜேபி வந்து அவங்க வந்து இந்த தடவை ஒரே நாடு ஒரே
இல்ல, அப்ப காங்கிரஸ் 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 கூட்டணி கட்சிகள் செய்தது, அதாவது இந்த மாதிரியான போராட்டம், இந்த பிரச்சனைகள் குறித்து விவாதிக்காமல், பொருளாதாரம் குறித்து விவாதிக்காமல் அம்பேத்கர் அப்படிங்கிறதுக்காக நாடாளுமன்றத்தை முடக்குவது சரியில்லை அப்படின்னு சசி தரூர் சொல்றாரா? காங்கிரஸ் எடுத்த இந்த வியூகம் தவறானதுன்னு சொல்றாரா காங்கிரஸ் கட்சியின் சசி தரூர்?
அம்பேத்கரை குறிப்பிடல, பொதுவா இந்த மாதிரி அமளிகள் நடக்குது சரியில்லைங்கிற மாதிரி நான் சொல்றாரு. மற்றபடி இந்த பிரச்சனைக்காக சொல்லி சொல்லல, பொதுவான பொதுவான ஒரு கருத்தா சொல்லியிருக்காரு. அதான் மக்கள் கருத்தும். அந்த மாதிரி ரெண்டு சைட்லுமே எதை பத்தியும் விவாதிக்காம இந்த மாதிரி சண்டை போட்டு இருந்தாங்கன்னா இப்ப எப்படி மக்கள் பிரச்சனை வந்து எப்படி பண்ணுவாங்க? அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஆனாலும் வந்து அரசியல் ரீதியாக வந்து இது எதிர்கட்சிகள் செய்யறதை நம்ம வந்து ஒண்ணுமே சொல்ல தடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பழைய மாதிரி எதிர்கட்சி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எதிர்கட்சி வந்து பழைய மாதிரி இல்லை, ஈக்குவல் ஸ்ட்ரென்த்ல இருக்காங்க, கிட்டத்தட்ட ஈக்குவல் ஸ்ட்ரென்த்ல இருக்காங்க, வைப்ரண்டா இருக்காங்க அவங்க. ராகுல் காந்தி அவரு இப்போ பிரியங்கா வந்து துணைக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்களுடைய ஆக்ரோஷம் வந்து அதிகமாக தான் இருக்குது. அதனால ஒவ்வொரு பிரச்சனைகளும் அவங்க எதிர்க்கிறாங்க. அமித்ஷாவே குறி வச்சு பண்றாங்க. ஏன்னா அவரு அமி அதானி மேட்டர்ல இருந்து ஆரம்பிச்சு அதை தடுக்கிறதுக்கு திசை திருப்பினால அவர் தான் திசை திருப்பினா சொல்லி தான் உடனே எதிர்த்து பண்றாங்க. இப்போ பாத்தீங்கன்னா அன்னைக்கு அந்த அடிதடியில பாத்தீங்கன்னா அவர் எம்பி பிரதாப் சிங் சாரங்கி அவர் வந்து காயமடைஞ்சான்னு சொன்னாங்க. அவர் வந்து ஒடிசாவிலேயே அவர் மேல பரபரப்பான எம்பி. அவர் இந்த எளிமையா இருந்தா கூட அவர் வந்து பாதிரியார் கொலையில எல்லாம் குற்றச்சாட்டப்பட்டவர் அந்த எம்பி. இந்த மாதிரி இதை இந்த இதெல்லாம் அவர் மேல கிளப்புறாங்க.
அவருடைய பின்னணி குறித்து பேசுறாங்க. ஆனா நடந்த சம்பவம், நாடாளுமன்றத்தில் நடந்த சம்பவம் குறித்து பேசணும் இல்லையா? இப்போ அவர் தலையில காயம்பட்டு இருக்கிறது, ராகுல் காந்தி தள்ளி விட்டார்னு சொல்றதும், நாகாலாந்தினுடைய பெண் எம்பி வாங்கணும் அவங்க சொல்றாங்க, என்னுடைய சுயமரியாதைக்கு இழுக்கு ஏற்படுத்துற மாதிரி, புண்படுத்துவது மாதிரி ராகுல் காந்தி என் காது கிட்ட வந்து சத்தம் போட்டாரு.
ஆனா அது பாரதிய ஜனதா சொன்ன உடனே வழக்கு போடுறாங்க. எங்க நாங்க சொன்ன வழக்கு போட மாட்டேங்கான்னு சொல்லி காங்கிரஸ் கேக்குது. ஏன்னா அதுதான் அவர் சொல்றாரு ராகுல் காந்தி, அவர் பிஜே காங்கிரஸ் எங்களுக்கு இருபத்தி நாலு எஃப்ஐஆர், இது ஒரு கூட எஃப்ஐஆர், அது ஒன்றும் பெரிய கவலை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைக்குது.
இல்ல, ராகுல் காந்தியை நாடாளுமன்ற மண்டபத்திற்குள்ள அனுமதிக்கல, பாஜக எம்பிக்கள் தடுத்து நின்றார்கள் அப்படின்னு தான் ராகுல் காந்தி தன் சார்பு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
ஆமா, அது உண்மைதான். ஏன்னா இவங்க உள்ள நுழையும் போது பாராளுமன்ற அவங்களும் அம்பேத்கரை நேரு பீரியட்ல அவமதிச்சாங்க, அந்த பிரச்சனைக்காக போராடி இருக்காங்க பிஜேபி காரங்க. அப்போ அந்த இவங்க உள்ள போகும்போது தடுக்கும் போது அந்த பிரச்சனை ராகுல் காந்தி ஒரு இதுல மேல ஏறி போனாரு, மேல ஏறி குதிச்சாரு, அந்த மாதிரிலாம் சொல்றாரு, குற்றச்சாட்டு இருக்கு. அதுலதான் கைகளை வந்து தள்ளி விட்டாரு. ராகுல் காந்தியே வந்தாரு, வந்துட்டு இவரை டைரக்டா பண்ணால இன்னொருத்தர் தள்ளி விட்டுல அவர் மேல விழுந்துட்டார், அந்த மாதிரி அவர் சொல்லிட்டு போனார். அதனால இது
ஆனா ஜோதிமணி வெளியிட்ட வீடியோ, ஜோதிமணி ஒரு வீடியோ வெளியிடுறாங்க காங்கிரஸ் எம்பி, அதுல ராகுல் காந்தி எங்க இருக்கிறாரு, என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரு, பின்னாடி நிக்கிறாரு, அவர் எப்படி தள்ளி விட்டு இருக்க முடியும் அப்படின்னு அவங்க ஒரு கிளாரிபிகேஷன் வீடியோ வெளியிடுறாங்க.
இல்ல இல்ல அவர் வந்து ஒரு எம்பி தள்ளுனதுல அந்த எம்பி இன்னும் இவர் மேல விழுந்ததுல அட்டா அட்டாக் காயடைஞ்சு அந்த மாதிரி தான் சொல்றாங்க.
அப்ப அப்ப ராகுல் காந்தி மேல ஏன் குற்றச்சாட்டு சுமத்தணும்?
அது வந்து ஏன்னா அது வந்து பொலிட்டிக்கல் நமக்கே தெரியும். ஏன்னா எடுத்த உடனே இதுக்கு ஒரு கொலை முயற்சி போடுறாங்களே,
சரி, பொலிட்டிக்கலா அதை கொண்டு போறாங்க. ஜெயகிருஷ்ணன்,
பொலிட்டிக்கல் மைலேஜ் அவ்வளவுதான்.
ஒரு எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி தலைவர் மேல வேண்டுமென்றே இவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுதா? அவங்க ஒரு வீடியோ வெளியிடுறாங்க, ஆதித்யன்னு சொல்றாங்க. அப்போ யார் யார் மேல விழுந்து யாருக்கு போனாங்க தாண்டி டைரக்டா யார் ராகுல் காந்தி மாதிரியே போக்கஸ் பண்றாங்க?
இல்ல இப்போ பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி நீர் ஏதோ ஒரு பகுதி பேரு, அந்த இடத்துல வந்து குறுகிய வாசல் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஆமா, அதனுடைய வாசல் பகுதி
அது இல்லாம அந்த இடத்துல மீடியா மீடியாவுக்கு அனுமதி இல்லை, அதாவது பத்திரிகையாளருக்கு அந்த இடத்துல அனுமதி இல்லை அப்படின்ற செய்தி இருக்கிறது. ஸோ இப்போ என்னன்னா அந்த இடத்துல என்ன நடந்தது அவங்க அவங்க சொன்னாதான் நடைபெறும்.
இல்ல வீடியோ வச்சிருக்காங்களே, என்ன நடந்தது?
அதான் இவங்க வீடியோ இல்ல காங்கிரஸ் வீடியோ வச்சிருக்காங்க, பட் மீடியாவுக்கு அனுமதி இல்லை அந்த பகுதியில சொல்லப்பட்டு இப்போ அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
காங்கிரஸ் வீடியோ வச்சிருக்கு.
இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நான் அவர் ஒரு எம்பியை தள்ளி விட்டார், அந்த எம்பி எங்க மேல விழுந்தார், அதனால காயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இது வந்து ஒருவேளை ஜோடிக்கப்பட்ட ஒரு நிகழ்வா அப்படின்றத எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகமா வருது இல்லையா?
இல்ல ஏன் இல்ல ஏன் ராகுல் காந்தி இவ்வளவு போக்கஸ் பண்றாங்க? ஒரு விஷயத்த அவர் சொல்ல வராரு, அது
ஆமா, இல்ல அவர் தான் எதிர்கட்சி தலைவர், அவர் தானேங்க எதிர்கட்சி தலைவர்ன்ற முறையில அவர் தான் இப்போ போக்கஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலையில இருக்காங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம், இவங்க வந்து அதானி மேட்டர் சொன்னோன்னே ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அதாவது வந்து ஜார்ஜ் சோரஸோட இவங்க வந்து தொடர்பு வச்சிருக்காங்க, இவங்க வந்து ஒரு வெளிநாட்டு கைக்கூலியா செயல்படுறாங்க சோனியா காந்தி போன்ற விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அதாவது organised crime and corruption reporting project, அது வந்து ஜார்ஜ் சோரஸ் தான் நடத்துறாரு. அதுதான் அதானியை பற்றி செய்திகளை பரப்பியது. அவங்க தான் வந்து வந்து forum for democratic leaders Pacific ஏசியாவோட அந்த துணைத் தலைவரா சோனியா காந்தி இருக்காங்க. அவங்க அந்த பாகிஸ்தான் பிரிவினைவாத, காஷ்மீர்ல பிரிவினைவாதிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றாங்கன்றத அதானி மேட்டர் ரிலீஸ் பண்ணோன்னா பிஜேபி இந்த விஷயத்தை வெளியே சொல்லிச்சு. சொல்லும் போது என்ன சொல்லிட்டாங்க, இவங்க ஒரு தேச விரோதி அப்படின்ற விஷயத்த சோனியா காந்தி மேல சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டு அமைப்பும் ஜார்ஜ் சோர்ஸ் தான் ஃபைனான்ஸ் பண்றாரு, ஜார்ஜ் சோர்ஸ் தான் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஹெல்ப் பண்றாரு, அவங்களுக்கு வந்து சோனியா காந்தி ஹெல்ப் பண்றாங்க. இது மாதிரி ஒரு தேச விரோத தலைவர்கள்ன்ற மாதிரி முத்திரை குத்துறதுனால அவங்களுக்கு இன்னும் வந்து கொஞ்சம் கோபம் வருது ராகுல் காந்தி போன்றவர்களுக்கு. ஆனால் ரெண்டாவது குற்றச்சாட்டு இந்த அம்பேத்கர் பத்தி வந்துச்சு. சோ இவங்க தொடர்ந்து சொல்வது என்னவென்றால், ராகுல் காந்தியும் சரி சோனியா காந்தி அவர்களும் சரி தொடர்ந்து வந்து தேசத்திற்கு விரோதாக அமைப்புகளோட செயல்பட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே சைனா போன்ற நாட்டுக்கெல்லாம் சென்றிருக்கிறார் ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லும் போது அந்த போக்கஸை வந்து இப்ப என்ன பண்றாங்கன்னா ராகுல் காந்தி மேல இவர் நாட்டுக்கு எதிரான ஒரு தலைவரா இருக்கிறார் அப்படின்ற விஷயத்தை கொண்டு வந்து
சைனாக்கு பிரதமர் narendramodi அவர்களும் சைனா அதிபரும் அவங்க நெருக்கமா தானே இருக்காங்க.
கரெக்ட். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் வெளியே வந்த பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர்கள் வெளியிட்ட அந்த வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தியோட அவங்க போனாரு, சைனா கூட போனாரு, அந்த அப்படிதான் சொல்றாங்க.
அதெல்லாம் தவறா என்ன? ஒரு
அவங்க வந்து அந்த கம்யூனிஸ்ட் லீடர்ஸோட பேசுறாரு, அது வந்து ஒரு தேச விரோதமான செயல்பாடு அப்படின்ற விஷயங்கள் தான் பாரதிய ஜனதா கட்சி சமூக வலைதளங்களை பரப்பின விஷயம்.
பாரதிய ஜனதா வைக்கிறாங்க, அது ஒரு எதிர்கட்சியை குற்றம் சுமத்தி வைக்கிறாங்க.
ஆமா, அப்போ உங்களுக்கு வந்து அது
அது தவறா? ஒரு பொதுவான பார்வையில அது தவறா? ஒரு ஒரு
பொதுவான பார்வை அதான் சொல்றேன்ல, இப்ப ரெண்டு விஷயத்துல வந்து ஆமா இல்ல அதானி விஷயம், அதான் அதானி விஷயம் சொல்லும் போது இந்த பிரச்சனையை கொண்டு வந்தார்கள்.
அதுக்குன்னு பகையா இருக்கணுமா? அண்டை நாடுகளோடு பகையா இருக்கணும்னு இருக்கா?
சோனியா காந்தி நாட்டுக்கு எதிராக செயல்படுறாருன்ட்டு கிரிராஜ் சிங் டெக்ஸ்டைல்ஸ் மினிஸ்டரே வந்து பெரிய குற்றச்சாட்டு வைத்து அது பாராளுமன்றத்தில் பேசுனாங்க. அது பெரிய லெவலில் வரல. அடுத்து அம்பேத்கர் அவர்களை பற்றி சொன்ன உடனே இவங்க வந்து கேசவ சங்கர் பிள்ளை கார்ட்டூன் வரைஞ்சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. அப்பவே வந்து நேரு வந்து சவுக்கை வைத்து அந்த கார்ட்டூன் இருந்துச்சு, அதுக்கெல்லாம் திருமாவளவன் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாரு, இப்ப தெரிவிக்காம இருக்கீங்களே அப்படின்ட்டு நாங்க தான் வந்து பாரத ரத்னால இருந்து எல்லாம் நாங்க தான் கொடுத்தோம் அப்படின்ட்டு இவங்க சொல்றாங்க. ஆனா அது பெரிய அளவுல வந்து எடுபட்டுதான்ங்கிறதா மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி கொண்டு கூடக்கூடிய இந்த நிகழ்வு, ஒண்ணு சோனியா காந்தி நாட்டுக்கு எதிராக செயல்படுறார், இன்னொன்னு அம்பேத்கர் வந்து இந்த எங்களுக்கு நாங்க தான் காப்பாற்றணும்னு சொல்ற ரெண்டு விஷயமும் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்த விஷயம் ஹைலைட் ஆகவில்லை.
சரி, நாடாளுமன்றம் முடங்க வேண்டும், முடக்க வேண்டும்னு காங்கிரஸ் விரும்புகிறதா, இல்லை இவர்கள் முடக்கிய இத பாஜக விரும்புகிறதா?
இல்ல காங்கிரஸ் வந்து எப்பவுமே காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பாரதிய ஜனதா கட்சியும் பாரதிய ஜனதா கட்சி
காங்கிரஸ் உறுப்பினர்கள் இல்லாம நம்ம மசோதாவெல்லாம் நிறைவேற்றி கொண்டு செல்லலாம்னு பாஜக விரும்புதா?
இல்ல பாரதிய ஜனதா கட்சி அதான் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பாரதிய ஜனதா கட்சி என்ன எதையெல்லாம் செயல்படுத்தினாரோ, எப்படியெல்லாம் முடக்கினார்களோ, போர் பாஸ் ஃபோர்ஸ் வந்து எல்லாமே எப்படி வைத்து பார்லிமெண்ட்டை முடக்கினார்களோ அது போல இவர்கள் வந்து இப்போ முடக்கிறாங்க. ஆளுங்கட்சி செயல்பாடு இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன் பார்லிமெண்ட் ஆரம்பிக்கும் போது அதானி பிரச்சனை கொண்டு வரீங்க, இது இது ஒரு டூல் கிட்டா இருக்கு. அதாவது பார்லிமெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி மாதிரி பிரச்சனைக்கு துவைக்கிறாங்க. இதே மாதிரி தான் போன வாட்டி இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து ஆஸ்திரேலியா நிலச்சுரங்க பிரச்சனை, அதானி ஒரு பிரச்சனை எல்லாம் கரெக்டா பார்லிமெண்ட்.
அப்ப அதானிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை, நாட்டுடைய ஒரு பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனையை அதானியை கொண்டு வராங்க.
ஆமா
அந்த பிரச்சனையை தொடர்ந்து நாடாளுமன்ற நாட்கள்ல, விவாத நாட்கள்ல கொண்டு வராம அப்பப்ப சப்ஜெக்டை மாத்திக்கிட்டே இருக்காங்களே. ஒரு விஷயத்தில் புரிதல் ஏற்படணும், இல்லைன்னா அதுக்கு விடை கிடைக்கணும்னா அந்த டாபிக்ல தொடர்ந்து பயணிக்கலாம.
கரெக்ட்.
இப்போ இப்போ நடக்கக்கூடிய அமளியோ போராட்டமோ அதானி பிரச்சனைக்காக நடக்கலையே.
ஆமா, அது கட் ஆயிடுச்சு. அது கட் பண்ணி இப்ப அடுத்து அம்பேத்கருக்கு வந்துட்டாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் வந்து நோக்க அவங்க முடக்க வேண்டும்னு முடிவு பண்ணி தான் காங்கிரஸ் செயல்படுகிறது, எதிர்கட்சிகளும் செயல்படுறாங்க.
அப்ப அப்ப நோக்கம் ஒன்று இல்லை, ஒரு நோக்கம் இல்ல.
பட் அவருக்கு என்ன, ஏற்கனவே ராகுல் காந்தி மிகப்பெரிய பிரஷர், பார்ட்டிக்குள்ள பிரஷர், இந்தி கூட்டணிக்கு தலைமை யார் தாங்குவார்னு பிரஷர். இந்த பிரஷரா இருக்கும்போது ராகுல் காந்தி தன்னை நிரூபித்துக் கொள்ள வேண்டும், அந்த நிரூபத்துல செயல்படுறாரு.
சரி,
இப்போ அவரு.
துரைக்கருணா சார், நாடாளுமன்றத்துல பிரதான எதிர்கட்சிகள் பாஜகவுக்கு எதிராக பாஜக கொண்டு வரக்கூடிய மசோதாக்களை எதிர்க்கணும் அப்படிங்கிறதா, இல்ல அவங்களுடைய மெயின் அஜெண்டா? ஏன்னா டைவர்ட் ஆயிட்டே இருக்கு நாடாளுமன்றத்துல ஒவ்வொரு நாட்களும். அப்போ எண்ட் ஆஃப் the டேல ஒரு பெரும் போராட்டம் நடைபெறுது அப்படின்னா எந்த மசோதா சார்ந்தும் போராட்டம் நடத்தல, நாட்டினுடைய பொருளாதாரம் சார்ந்து நடத்தல, விலையேற்றம் சார்ந்து நடத்தல, அம்பேத்கர் குறித்து அமித்ஷா பேசிவிட்டார் அப்படிங்கிறது தான் பேசுறாங்க. ஆனால் மோடி சொன்னதுக்கான விவாதத்தை இல்லைன்னா மோடி சொன்னதுக்கான அந்த குற்றச்சாட்டுக்கு எந்த பதிலையும் காங்கிரஸ் சொல்ல மறுக்குது. இது என்ன வகையான நிலைப்பாடு? எல்லா கட்சிகளுமே காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் எடுக்கிற நிலைப்பாடு எப்படி பார்க்க?
என்ன நோக்கம் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாகவே பேசிடலாம். மூன்றாவது முறையாகவும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடாது, பிரதமர் மோடி மீண்டும் பிரதமராக வரக்கூடாது என்பதில் தான் இந்தியா கூட்டணி வலுவாக கட்டமைத்து மிக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள். அதையும் மீறி மீண்டும் மூன்றாவது முறையாகவும் narendramodi ஆட்சி அமைத்து விட்டார். அவர் தனிப்பெரும்பான்மை இல்லை என்றாலும் கூட மாநில அளவில் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு போன்ற மாநில கட்சிகளினுடைய ஆதரவோடு வந்துட்டார். எனவே தொடர்ந்து பிரதமர் மோடி ஆட்சி அதிகாரத்தில் இருந்துவிடக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சியும் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கக்கூடாது என்கிற மனோபாவம் இந்திரா காங்கிரஸ் உட்பட அந்த இண்டி கூட்டணி இருக்க கட்சிகளுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ அதை முறியடிப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதால் தங்களுடைய அதிகாரத்தை அதை பயன்படுத்துகிறாங்க. அந்த வகையில் தான். ஆனாலும் பொதுவாக நாடாளுமன்றத்துக்குள்ள பல்வேறு வாயில்கள், ஒரு ஆறு ஏழு வாயில்கள் இருக்குது. இங்கே பாரதிய ஜனதா கட்சியினர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போராட்டத்தில் ஈடுபட மிக அதிகமாக இருக்கிற காவலர்கள் சொல்லியிருக்காங்க, இனி ஒரு வழி, இன்னொரு வாயில் வழியாக போக சொல்லி அவரை சொல்லியிருக்கிறாங்க. அதை காவலர்களே ஆ காவலர்களே அவரை அழைச்சிட்டு போயிருக்கணும்.
ராகுல் காந்தி சொல்லியிருக்காங்க.
பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில் அவரை பாதுகாப்பாக அழைச்சிட்டு போயிருக்கணும். அது ஒரு தவறு நடந்துடுச்சு. இல்லை நான் இந்த வழியாக தான் போவேன் அப்படின்னு அவர் போகிற போது தள்ளு முள்ளு அப்படின்னு வர்ற போது யார் யார் கையால் மீறப்பட்டதுங்கிறது அந்த சிசிடிவி கேமராவை பார்த்தா தான் தெரியும். யாரை இவர் தள்ளிவிட்டார், யாரை கீழே விழுந்தது, யார் மூலமாக கீழே விழுந்தார் அப்படிங்கிறது. ஆனாலும் ஒரு சம்பவம் நடக்கிற பொழுது அங்கே தலைவர் இருந்தால் அவர் மீது தான் போடுவாங்க.
ஆனா நாடாளுமன்ற வளாகத்திலே இப்படி நடக்கிறது அப்படிங்கிறது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
நம்ம இல்லை இல்லை அதை நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் அப்புறம் அஞ்சு செக்ஷனில் போட்டிருக்கிறாங்க, கடுமையான செக்ஷன், கைது பண்ணுவாங்க அவரை. அந்த நாடாளுமன்ற வளாகத்திலே இப்படிப்பட்ட செயல் இருக்கிறதுனால அவருடைய பதவியை கூட பறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஊடகங்களில் வலைத்தளங்களில் இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அத்தகைய அணுகுமுறை கூடாது என்பதுதான். பிரதான எதிர்க்கட்சி களத்தில் இருக்கிற பொழுது அவரை வந்து புறக்கணிக்கிற மாதிரி, அவரை நீக்கிற மாதிரியோ அல்லது அவரை கைது செய்து நடவடிக்கை எடுக்கிற மாதிரியான அந்த போக்கு எல்லாமே நிச்சயமாக அது பாஜகவுக்கே ஒரு பின்விளைவு தான், ஒரு பின்னடைவை தான் ஏற்படுத்தும்னு பார்க்குறேன். அரசியல் கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் எந்த விதமான வழக்கையும் போடுவாங்கிறத பார்த்துருக்கோம். எழுபதுகளில் அன்றைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் தோற்றதுக்கு பிறகு அவங்க மேலே அலகாபாத்தில் கோழி திருடினதாக ஒரு வழக்குன்னு நினைக்கிறேன், அப்படியெல்லாம் வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து இங்கிருந்த ஒரு கூட்டம் சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க, அவங்க ராஜினாமா பண்ணணும் கடிதம் கொடுக்க போனதுக்கு திருப்பூர் எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ எம்ஜிஆர் என்னை கொலை முயற்சி செய்வதற்காக அவர் மேலே கொலை முயற்சி வழக்கு மூணு அட்டன் பண்ணியிருந்தார்.
அப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் இப்போ அண்மையில் பார்த்துங்களேன், திரு ஓபிஎஸ் அவர்கள் வீட்டில் இருக்காரு, இங்கே தொண்டர்கள் அடித்து உடச்சி போயிட்டாங்க. வழக்கு என்ன, ஓபிஎஸ் தலைமையில் தான் அந்த கதவை உடைச்சி அதிமுக கடைச்சி உடைச்சி உள்ளே போனாங்கன்னு தான் வழக்கு. ஆக பிரதானமாக இருக்கிறவர்கள் மீது இது மாதிரியான ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் வழக்கு போடுவது என்பது சகஜமான ஒன்றாக இருக்கிறது. ஆனாலும் கூட இத்தகைய அணுகுமுறை என்பது நிச்சயமாக இரண்டு பெரிய தேசிய கட்சிகளுமே தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் பொதுவெளி கருத்தாக மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
ஆதித்யன் சார், வலிமையான எதிர்கட்சியாக காங்கிரஸ் மாறிவிட்டது கடந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது. வலிமையான எதிர்கட்சியாக இருக்கும்போது நாங்க வலிமையான குரல் கொடுப்போம் நாடாளுமன்றத்தில் அப்படிங்கிறத தாண்டி போராட்ட வடிவில் குரல் கொடுக்கிறது வெற்றியாக அமையுமா? அது நோக்கம் நிறைவேறுமா?
இல்ல போராட்ட வடி இல்ல போராட்ட வடிவில் போனா தான் மக்களால் க மக்கள் கவனத்தை ஈர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் பொதுவாகவே களத்துல நின்று யார் போராடுறாங்களோ அவங்களுக்கு தான் மக்களுடைய கவனம் ஈர்க்கப்படும். அதனால தான் அதை அவங்க ஃபாலோ பண்ணாங்க. நீங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, எம்பி தள்ளி விடுற வீடியோ பார்த்தீங்கன்னா, எம்பி காயப்பட்டு கிடக்காரு இப்போ பாஜக எம்பி. அவர் காயப்பட்டுக்கான்னு கேட்டவுடனே ராகுல் காந்தி வார எப்படி வராரு, ஒரு முன்பக்கம் கையை ஐயோன்னு வரல, அவரு பின்னால கையை கட்டிக்கிட்டு நெஞ்சை நிமித்திட்டு வந்து ஆ அப்படியா நான் பா தள்ளல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ அவர் எந்த நோக்கத்தில் அவருடைய உடல் மொழியை பார்த்தாலே அவர் ஒரு மோதுற சூழ்நிலை மோதக்கூடிய சூழ்நிலை இருக்காருன்னா அதுல தெரியுது, அந்த வீடியோல அவர் தெரியுது அந்த வீடியோல. அதனால இந்த மாதிரி களத்துல நின்னாதான் மக்கள் ஆதரவு பெற முடியும். கடந்த காலங்களில் நீங்க எதிர்கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் பிரச்சனையிலையோ எந்த பிரச்சனையா இருந்தாலும் களத்துல நின்று போராடி அடி வாங்கி இதே கோர்ட்ல போய் வழக்கை தெரிஞ்சுட்டு வந்தவங்க தான் ஆட்சி கட்டில ஏற்காங்க. பிஜேபிக்காரங்களுக்கே தெரியாது ஒண்ணும் இல்லை, அவங்களும் இதே மாதிரி பண்ணி வந்தவங்க தான் அவங்க. ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனை எடுப்பாங்க. இவங்க இந்த பிரச்சனை வசதியா பிடிச்ச, ஏன்னா இன்னைக்கு நாடு ஃபுல்லா வந்து பட்டியலின மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வுக்கு அவங்களுடைய ஆதரவை பெற வேண்டும் என்பதில் எல்லா அரசியல் கட்சிகளும் போட்டி போடுறாங்க. தமிழ்நாட்டில் நம்ம பார்த்திருக்கோம், திருமாவளவனுடைய ஆதரவை பெறுவதற்கு எவ்வளவு முயற்சிகள் நடக்குது, கூட்டணி இழுத்து தங்க தங்க பக்கம் இழுக்கிறதுக்காக எவ்வளவு பேர் முயற்சி பண்றாங்க. இந்த மாதிரிலாம் வரும்போது இது அகில இந்திய அளவுல இதே சூழ்நிலை நிலைக்கு இருக்குது. அந்த வகையில தான் ராகுல் காந்தி இந்த பிரச்சனை அம்பேத்கர் வந்தோன்னா அதை பெருசா பிடிச்சுக்கிட்டாரு அவர். எப்படியோ அமித்ஷா பேசிட்டாருன்னு அவங்களுக்கு பெரிய, அதாவது சும்மா கிடந்தவங்களுக்கு வாயில லட்டு கொடுத்த மாதிரி, அவல் மில்றவங்களுக்கு வாயில இது பண்ண மாதிரி ஆகி போச்சு அவங்களுக்கு.
அமித்ஷாவுடைய பேச்ச காங்கிரஸ் கட்சி அதனோட கூட்டணி இவ்வளவு பெரிய பூதாகரமா மாற்றணும் அப்படிங்கிற தேவை இருக்கு.
அதனால பிடிச்ச.
அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா விவாதிக்க வேண்டிய விஷயம் தானே? போராட்டத்திற்கு வரைக்கும் கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கா?
ஆமா, அது வந்து ஓட்டு வங்கி அரசியல் வந்து மிக முக்கியமான அம்பேத்கருங்கிறது இன்னைக்கு பெரிய பிரச்சனை, அவர் ஒரு பெரிய ஐக்கான்.
இல்ல அவ்வளவு கடுமையா பேசிட்டாரான்னு கேக்குறேன். அவ்வளவு கடுமையா பேசிட்டாரா?
ஆமா, அவரு வந்து கடைசியா தான் அப்படி பேசினாரு ஒழிய அதுக்கு முன்னால பழைய கதையெல்லாம் சொன்னார் அவரு. ஆனா மக்கள் மத்தியில பொறுத்தவரையில பழைய ஹிஸ்டரி யாரும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு தான் நம்ம நேரு இப்படி பண்ணாருன்னா நம்ம இப்போ உள்ள தலைமுறைக்கு எங்க தெரியும்? ஒண்ணும் தெரியாது. அப்ப இன்னைக்கு நடந்ததுதான் பெருசா பார்ப்பாங்களே ஒழிய பழைய ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி நடந்தா அறுபது வருஷம் நடந்தா யாருக்கும் தெரியாது. அதை வந்து இன்னும் பழைய தலைமுறை ஒரு இமேஜே வராது. இன்னைக்கே உயிரோட இருக்க தலைவர்கள் இவங்க என்ன பண்றாங்க இப்ப இதைத்தான் மக்கள் இன்னைக்கு கவனிப்பாங்க. ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலையில நேற்று நடந்து இன்னைக்கு மறந்து போற சூழ்நிலை இருக்கும்போது இன்னைக்கு அமித்ஷா பேசுறதுதான் பெருசா பரபரப்பா பேசப்படுகிறது.
இல்ல, திரும்ப திரும்ப காங்கிரஸ் கட்சி ஒரு விளக்கத்தை கொடுக்காமலேயே போராட்டத்தை மேற்கொள்றாங்க.
இன்னைக்கு நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு.
மோடி அவர்கள் ஏன் பாரத ரத்னா விருது கொடுக்கல, ஏன் நாடாளுமன்றத்தில் அவருடைய படம் வைக்கவில்லை, ஏன் அவரை எதிர்த்து நேரு அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டாங்க, குறிப்பா தெற்கு மும்பை தொகுதியில மூன்று பொதுக்கூட்டங்கள் நடத்தி இருந்தாங்க, இப்படிங்கிற விஷயங்களுக்கெல்லாம் காங்கிரஸ் பதில் சொல்லாமல் நகர்ந்து கொண்டிருக்கிறதுக்கு எப்படியும் ஒரு பதில் சொல்லிதானே ஆகணும். போராட்ட வடிவம் அதிகமாகும் போது ஏதோ ஒரு தலைவர் பதில் சொல்லிதானே ஆகணும்.
அதாவது பாரதிய ஜனதா ஆட்சி பாரதிய ஜனதா ஆட்சி வந்த பிறகுதான் அண்ணல் அம்பேத்கர், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் எல்லாத்துக்குமே வெளிச்சம் பாய்ச்சப்பட்டது. அவங்களுடைய முக்கியத்துவம் வந்து வரப்பட்டது. உங்களுக்கு தெரியும், நேதாஜி பத்தி எந்த முக்கியத்துவமும் காங்கிரஸ் ஆட்சியில கிடையாது. அதெல்லாம் இப்பதான் வந்துச்சு. ஆனாலும் இந்த பழைய விவரங்கள்லாம் சரித்திரம் சரித்திரம் படிக்கிறவங்களுக்கு தான் ஆர்வமா இருக்க ஒழிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு நடக்கிறது தான் வந்து அவங்க வந்து பூதாகரமா காட்டுவாங்க.
இல்லை, ஒரே ஒரே ஒரு கருத்து
மக்கள் வந்து அதான் எடுபடும்.
சரி துரைக்கருணா,
இல்லை, அதுதான் இப்போ இன்றைக்கு அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிற காங்கிரஸ் கட்சி கடந்த காலங்களில் அம்பேத்கரை எப்படி மதித்தது, போற்றியது, அம்பேத்கருக்கு எதிரான என்ன விதமான செயல்களில் ஈடுபட்டார்கள் என்பதை வெளிப்படுத்துகிற பொழுது அறுபது ஆண்டுகள் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தாலும் கூட இன்றைக்கு அதை புரிதலோடு மக்கள் கவனத்தில் எடுத்துக்குவாங்க. இந்த இடத்துல ஒரே வருது, ஜனநாயகத்தில் இந்த தேசத்தையும் தேச மக்களையும் உயர்த்த வேண்டிய மிக பொறுப்பில் இருக்கிற அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சரி, மத்திய ஆட்சியும் ஆட்சி கட்சியினரும் விதண்டாவேதம் பேசி இப்படி எந்த திட்டத்தையும் எந்த மசோதாவையும் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழல் வருமே என்றால் நிச்சயமா ஜனநாயகத்தின் மீதே மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கும். நாம தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியினுடைய செயல்பாடை பார்க்குறாங்க. இப்ப லைவா போயிட்டு இருக்கு.
பெரிய அதிருப்தி.
ஆமா, ஒரே ஒரு நிமிஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஆட்சி அமைந்த உடனே திரு எம்ஜிஆர் சட்டசபைக்கு வந்து முதல் பேச்சு சொல்றார்.
இல்ல இப்ப
நான் வர்ற வழியில பேரவை செயலகத்தில் கேட்டேன், இங்கே ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு செலவுன்னு. முன்னூற்றம்பது ரூபா செலவாகுனார். ஒரு மணி நேரத்திற்கு முன்னூற்றம்பது ரூபா. இது மக்களுடைய வரிப்பணம். இங்கு ஆரோக்கியமான விவாதங்கள் தான் நடக்கணும், தேவையற்ற குழப்பம் அமளி கூடாது அப்படின்னு சொன்னார். அதுதான் நாடாளுமன்றத்துக்கும் பொருந்தும்.
சரி, நிறைவா.
இல்ல என்ன விஷயம்னா, இப்போ காங்கிரஸுக்கு வந்து பட்டியலின மக்கள் வாக்குகள் தேவை. ஏன்னா முதல்ல வந்து பட்டியலின வாக்குகள்ல வந்து மொத்தமா வந்து பாரதிய ஜனதாவுக்கு போயிட்டு இருந்துச்சு. அயோத்தி ராமர் கோயில் கட்டின பகுதியிலே வந்து ஒரு சமாஜ்வாதி கட்சியோட பட்ன பட்டியலின தலைவர் தான் ஜெயிச்சிருக்காரு. ஆனா மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பட்டியலின வாக்குகள் தான் வந்து பாரதிய ஜனதா வெற்றி பெற செய்திருக்கிறது. சோ திருப்பி அந்த பட்டியலின வாக்குகளை தனக்கு திருப்ப வேண்டும் என்பதற்காக தான் இந்த அம்பேத்கர் இஷ்யூவை கொஞ்சம் பெருசாகி கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு அளவுக்கு வெற்றியும் பெற்றிருக்காங்க. ஏன்னா நீ பார்லிமெண்ட்ல பாத்தீங்கன்னா எதிர்கட்சி நாற்காலிலாம் வந்து சீட்ஸ்ல எல்லாம் வந்து அம்பேத்கரின் புகைப்படத்தை வைத்திருக்கிறார்கள். அது ஒரு புரட்சி மாதிரி பண்ணியிருக்காங்க. சோ தமிழ்நாட்டில வந்து நேற்று காங்கிரஸ் மற்றும் திமுக போராட்டங்களை நேற்று நடத்தியிருக்காங்க.
இந்த ரீச் கொஞ்சம், ஆமா, அதாவது இந்த அம்பேத்கர் அவர் எடுத்த ரீச் கொஞ்சம் அதிகமா இருக்கிறது, கொஞ்சம் போய் சேர்ந்திருக்கு.
கர்நாடக சட்டப்பேரவையிலையும் அந்த
பட் காங்கிரஸ்க்கு எதிராக பிஜேபி கொண்டு வந்த சில விஷயங்கள் இன்னும் கொண்டு போய் சேர்த்தலன்னு சொல்லலாம்.
நன்றி நன்றி ஜெயகிருஷ்ணன். புகார் அமளி போராட்டம் மீண்டும் முடங்கிய நாடாளுமன்றம். ஈசார்ந்த விவாதத்தில் மூன்று கருத்துரையாளர்கள் நம்மோடு பங்கெடுத்தாங்க. பத்திரிகையாளர் ஜெயகிருஷ்ணன், பத்திரிகையாளர் திரு துரைக்கருணா, பத்திரிகையாளர் கே கே ஆர் ஆதித்தன். மூவருக்கும் வந்த நன்றிகள். நிகழ்ச்சி மற்றும் நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.